நம்ம இன்ஸ்டியூட்ல முப்பது நாள் கிராஷ் கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேலூர் திருச்சியில ஆஃப்லைன் கிளாஸஸ் போக போறோம். இந்த கிளாஸ் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகி போய் கொண்டு தான் இருக்குது. சீக்கிரமா ஜாயின் பண்ணுங்க. ஜஸ்ட் ஃபீஸ் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இன்னும் இருக்கக்கூடிய இந்த முப்பது நாற்பது நாட்கள்ல இருக்கக்கூடிய மொத்த சிலபஸையும் எளிமையா இருக்கக்கூடிய டாபிக்கை ஃபோக்கஸ் பண்ணி டெய்லி கிளாஸஸ், டெய்லி டெஸ்ட், டெய்லியும் ஸ்டடி ஹவர்ஸோட முடிக்க போறோம். கிளாஸ் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க வேலூர் இது number six three six nine five three six five zero three, Trichy contact number six three six nine five double nine five eight five நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
Hi soldiers, welcome to Muppadai Defence Academy. S S C G D notification வந்துருச்சு. நீங்க எல்லாரும் அப்ளை பண்ணி தீவிரமா படிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இப்போ அவங்க எக்ஸாம் டேட் வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது லாஸ்ட் தேர்ட்டி டேஸ் தான் டைமிங் இருக்கு. இந்த முப்பது நாட்கள்ல ஜிகேங்கிற ஒரு வாஸ்ட் ஏரியாவை நீங்க வந்து கிராக் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஒரு பெஸ்ட் மெத்தட்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் அனாலிசிஸ் தான். சரிங்களா? அதை பேஸ் பண்ணி நம்ம இதுக்கு முன்னாடி strategy G K previous question paper analysis video போட்டிருக்கோம். And current affairs and history இது மாதிரி தொடர்ச்சியாக வீடியோ போட்டிருக்கோம். அந்த அடிப்படையில் நாம இன்னைக்கு எந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பாலிட்டி. சரிங்களா? அரசியல் அமைப்புன்னு ஒரு பகுதி இருக்கா இல்லையா? இந்திய அரசியலமைப்பு. அந்த பகுதியை நம்ம எப்படி எளிமையா அணுகலாம். சரிங்களா? இந்த அரசியலமைப்பு பகுதிங்கிறது எக்கச்சக்கமான ஆர்டிக்கல், அமெண்ட்மெண்ட், ஸோ அது மட்டும் இல்லாம இம்பார்ட்டன்ட் கேசஸ், இது மாதிரி எக்கச்சக்கமா இருக்கு. ஆனா அதுல இருந்து ஒரு நாலு கொஸ்டின் கேட்கறாங்க. சரிங்களா இல்லையா? ஒரு ஷிஃப்ட்ல குறைஞ்சது ஒரு மூணு டு ஒரு நாலு கொஸ்டின் வந்து ரேண்டமா கேட்கறாங்க. அப்ப எல்லாத்தையும் படிக்க முடியாது நம்மளால. சரிங்களா? சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா செலக்டடா படிக்கணும். செலக்டடா படிக்கிறதுல இருந்து நமக்கு என்ன வரணும் அப்படின்னா அந்த நாலு கொஸ்டினுமே வந்துடணும். சரிங்களா? அது இந்த முப்பது நாள்ல நம்ம பாலிட்டிக்னு சொல்லி நம்ம கம்மியா தான் டைம் ஒதுக்க போறோம். அந்த டைம்ல ஒதுக்கி அந்த பாயிண்ட்ஸை படிச்சு அதுல இருந்து ஒரு நாலு கொஸ்டின் வரணும் அப்படின்னா பெஸ்ட் மெத்தடுன்னு பாத்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை நீங்க ஃபுல்லா பாக்குறது மட்டும்தான். சரிங்களா? அதுக்காக தான் நான் என்ன பண்றேன் அப்படின்னா S S C G D ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த நோட்டிபிகேஷனு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மந்த்ல வந்து உங்களுக்கு எக்ஸாம் நடந்திருக்கும். ஆல் ஷிஃப்ட் கொஸ்டின் எல்லாத்தையுமே ஃபுல்லா அனலைஸ் பண்ணி வெறும் பாலிட்டி கொஸ்டின் மட்டும் நான் என்ன பண்றீங்க அப்படின்னா என்ன பண்றீங்க ஃபுல்லா தனித்தனி தனியா வச்சிருக்கேன். சரிங்களா? ஒன்லைனர் மாதிரி வச்சிருக்கேன். இந்த ஒன்லைனரை நீங்க படிக்கிறது மூலமா பாலிட்டியில எந்த ஏரியாவில இருந்து எப்படி கொஸ்டின் கேட்கறாங்கிறது தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்ப பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். சரிங்களா? ஆர்டிகல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முன்னூத்தி பதினஞ்சுல இருந்து முன்னூத்தி இருபத்தி மூணு இந்தியன் பாலிட்டி கான்ஸ்டிடியூஷனல் பாடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இங்க பாருங்க, கான்ஸ்டிடியூஷனல் பாடினா அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பு, அரசியலமைப்பு சாராத அமைப்புன்னு சொல்லி ரெண்டு டைப் இருக்கு. Constitutional body, non constitutional body. அப்ப கான்ஸ்டிடியூஷனல் பாடியில இருந்து என்ன பண்றீங்க, யூபிஎஸ்சிங்கிற ஒரு போர்டுல எந்த ஆர்டிகல் வருது, சரிங்களா, இல்ல எந்த விதி வருது, எந்த ஷரத்து வருதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்ப ஆர்டிகலை பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் வந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாமா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, பார்ட் த்ரீல ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னா என்னது, அடிப்படை உரிமைகள். சரிங்களா? அது இந்தியன் பாலிட்டியில வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் டுவெல் டு தேர்ட்டி ஃபைவ்ல இருந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப பகுதி மூணுல அடிப்படை உரிமைகள்ல ஆர்டிகல் டுவெல் டு தேர்ட்டின் அந்த ஏரியாவில இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, புரிஞ்சுக்கலாம். அவங்க கொஸ்டின் கேட்கிற ஏரியாவெல்லாம் பாருங்களேன், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ங்கிறது ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா, யூபிஎஸ்சிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் நடத்தக்கூடிய ஒரு இது. ஓகேங்களா இல்லையா? சோ அந்த மாதிரி ஏரியாவில தான் கேட்டிருக்காங்க கொஸ்டின். எந்த ஏரியான்னு தெரியுது, எந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறாங்கிறது தெரியுது. சரிங்களா? சோ இந்த பிடிஎஃப் உடைய முக்கியமான சாராம்சமே உங்களுக்கு எந்த ஏரியாவில எந்த வேவ் லென்த்ல எப்படி கொஸ்டின் கேட்கறான் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் நான் ஒன்லைன் மாதிரி எடுத்து வச்சிருக்கிறேன் நான். இதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா பாத்தீங்கன்னாவே போதுமானது. ரைட் டு பிரைவசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா recognised as fundamental rights Indian polity, அப்புறம் Supreme Court judgment two thousand seventeen அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்தது பேஸ் பண்ணி என்ன பண்றீங்க? அப்ப இவருக்கு தனி உரிமைக்கான உரிமை அடிப்படை உரிமையாக அங்கீகரிக்கப்பட்டது அப்படிங்கிறது. ஓகேங்களா? சோ அப்ப இப்ப இப்ப ரீசெண்டா எக்ஸாம் நடந்திருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடந்தா லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ்ல நடந்த ஒரு முக்கியமான கேஸ் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, S C S T orders amendment bill ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேவா? அப்ப கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாவும் நீங்க இப்ப இப்ப ரீசெண்டா வந்து ஏதாவது பார்லிமெண்ட்ல இம்பா இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல்ஸ் அமெண்ட்மெண்ட் ஏதாவது ஒன்று ஃபுல்லா பண்றிருக்காங்களா, முக்கியமான மசோதாக்கள் சட்ட திருத்தங்கள் ஏதாவது பண்றிருக்காங்களா, அதை பேஸ் பண்ணி படிச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் மாட்டுங்கிறது இது மூலமா தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதான் பார்த்தீங்கன்னா பழங்குடியின சமூகங்களை சேர்த்தல். சரிங்களா? இப்ப சில ட்ரைப்லா இருப்பாங்களா இல்லையா, அவங்கள வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, அங்கீகரிச்சிருக்க மாட்டாங்க. அப்ப புதுசா வந்து மசோதா பில் தாக்கல் பண்ணி ஆஹ் எந்தெந்த சமுதாயத்தை என்ன பண்ணிருப்பாங்க, பார்லிமெண்ட்ல ஒரு அபிஷியலா இன்க்ளூட் பண்ணிருப்பாங்க. அவங்க எந்த மாநிலத்துல வாழ்றாங்க, அவங்களுடைய கலாச்சாரங்கள் என்ன, பண்பாடு என்ன, மொழி என்ன, அவங்களுடைய ஃபோல்க் டான்ஸ் என்ன, அவங்களுடைய கிளாசிக்கல் டான்ஸ் என்ன, அந்த ஸ்டேட்டோட இது அப்படின்னு சொல்லி பாக்குறது மூலமா நமக்கு ஈஸியா கொஸ்டின் என்ன பண்ணிடலாம், தட்டி தூக்கிடலாம். சரிங்களா? அப்ப எதை எதுனே தெரியாம எல்லாத்தையும் படிக்கிறதை தாண்டி ஓகே இதுதான் ஏரியா, இந்த ஏரியாவில் இப்படிதான் கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னு நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த எக்ஸாம்ல ஈஸியா கிளியர் பண்ணிடலாம். சரிங்களா? சோ இதுல வந்து பாருங்க, மாநில சட்டமன்றத்தை கலைத்தல் ஆளுநரின் அதிகாரம் இந்திய அரசியலமைப்பு மாநில நிர்வாகம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா இல்லையா? அப்ப டிசால்யூஷன் புரியுதுங்களா? அந்த டிசால்வ் பண்றோமா இல்லையா? அப்ப ஒரு ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி டிசால்வ் பண்றது என்ன ஆர்டிக்கல்? சரிங்களா இல்லையா? அது என்னது, அது அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவர்னர்ஸ் உடைய பவர்ஸ் என்ன, ஃபங்க்ஷன்ஸ் என்ன, டியூட்டிஸ் என்ன அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து உங்களுக்கு என்ன பண்றீங்க, ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஃபார்ட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா சொத்துரிமை சட்டப்பூர்வமாக உரிமையாக்கப்பட்டது இந்திய அரசியலமைப்பு அரசியலமைப்பு திருத்தங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப ஃபார்ட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் நமக்கு நல்லாவே தெரியும், நைன்டீன் செவன்டி எயிட் நமக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிக்கல் முன்னூறு ஏவுல போய் இப்ப வந்து கொண்டு போய் வச்சுட்டாங்க. சரிங்களா? முன்ன வந்து அடிப்படை உரிமைகள் வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள்ல சொத்துரிமை இருந்துச்சு. புரியுதுங்களா? ஸ்டார்டிங்ல வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஏழு இருந்துச்சு. அதுல சொத்துரிமையை வந்து நீக்கிட்டாங்க. இப்போ வந்து அடிப்படை உரிமைகள் மொத்தம் ஆறு தான் இருக்குது. அந்த ஏழாவது வந்து பார்த்தா சொத்துரிமையை நீக்கி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கி அதை எடுத்து கொண்டுட்டு போயிட்டு லீகல் ரைட்ஸா வச்சுட்டாங்க. அதாவது சாதாரண சட்ட உரிமையா வச்சுட்டாங்க. அப்ப இப்ப சொத்துரிமை வந்து எந்த விதியில சார் இருக்கு அப்படின்னா ஆர்டிகல் முந்நூறு ஏவுல இருக்கு. முன்ன எங்க சார் இருந்ததுன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல இருந்தது. என்னது? ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல இருந்ததுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அது எந்த அமெண்ட்மெண்ட்னா நாற்பத்தி நாலாவது அமெண்ட்மெண்ட் நைன்டீன் என்னது செவன்டி எயிட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த ஏரியாவுல எந்தெந்த ஏரியாவில இருந்து கொஸ்டின் கேட்கறான்னு புரியுதா? ஒரு சொத்துரிமையில இருந்து கேட்டிருக்காங்க, அடிப்படை உரிமையில இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, யூபிஎஸ்சில இருந்து கேட்டிருக்காங்க, கவர்னருடைய ஃபங்க்ஷன் அண்ட் டியூட்டிஸ்ல இருந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ ரொம்ப முக்கியமானது இந்த எஸ்சி எஸ்டியோடைய என்னது இப்ப ரீசெண்டா ஒரு அமெண்ட்மெண்ட் பில் கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இந்த ஏரியாவெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப முக்கியமான ரொம்ப ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு டைப் உள்ள ஒரு ஏரியாவா இருக்கு. அப்ப நீங்க வந்து எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா படிக்கணும், ரொம்ப குறுகிய காலத்துல ரொம்ப கம்மியான பாயிண்ட படிச்சு அதிகமா மார்க் எடுக்கணும் அப்படின்னு எல்லாமே நினைப்பாங்க. அப்ப உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் வேன்னு பார்க்கும் பொழுது ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை எந்த அளவுக்கு நீங்க அப்சர்வ் பண்றீங்க, உள்வாங்குறீங்க, உள்வாங்கிட்டு அதே வேவ் நேரத்துல எப்படி படிக்கிறீங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய சக்சஸ் ரேட் இருக்க போகுது. Thank you.